என்னுடைய நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரெண்டு கேரக்டர் வந்து நீ ஒரு இடத்துல பார்க்கலாம். ஒண்ணு வந்து என்னன்னு சொன்னா வார்த்தைகளில் சுத்தம். அவர் இடத்துல வந்து கொடுத்த வாக்குறுதியை மீற மாட்டார், அதே மாதிரி கரெக்டா பேசுவார், வார்த்தைகள்ல நேர்மை இருக்கும், சுத்தம் இருக்கும். இரண்டாவது என்னன்னு சொன்னா நன்றி மறவாமை. அவருக்கு நீ ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணேன்னா மிக குறுகிய காலத்துல எவ்வளவு சீக்கிரம் உனக்கு அதுக்கு பதில் நன்றி செலுத்த முடியுமோ அதை செலுத்திடுவார், கடன் பட்டு இருக்கவே மாட்டார். இந்த ரெண்டு கேரக்டர் அவரிடத்துல பார்க்க முடியும் அப்படின்னா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அதை நான் சில சந்தர்ப்பங்களை நான் உணர்ந்திருக்கேன். எப்படி இது அவரிடத்துல வந்தது அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து அவருடைய ஸ்கூல் பருவத்தை பத்தின ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டினார். ஸ்கூல்ல படிக்கக்கூடிய காலத்துல இருந்தே கவிதைகள் எழுதக்கூடிய பழக்கம் உண்டு சிறு வயதுல இருந்து. அதுக்கு அவருடைய ஒரு ஆசிரியர் அங்க ஒரு எப்போதுமே நமக்கு வந்து ஒரு மாணவரிடத்துல இருக்கக்கூடிய ஒரு திறமை வெளிவருதுன்னா அதுக்கு ஒரு ஆசிரியர் காரணமா இருப்பார் இல்லையா? அப்படி ஒரு ஆசிரியர் அவருக்கு காரணமாக இருந்தால் இவருடைய கவிதைகளை எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருந்தார். இந்த முஷாயிரான்னு சொல்லுவாங்களே, கவியரங்கங்கள் உருதுல. ஸோ அந்த முஷாயிராக்களை கலந்து கொள்ற அளவுக்கு அவரை வந்து தயார் செஞ்சு அனுப்பிட்டு இருந்தார். பட் இவர் வந்து ஒரு கிரிக்கெட் பைத்தியம், நல்லா கிரிக்கெட் விளையாடுவாரு, என்ன நல்லா பாடி ஃபிட்னஸ் பக்காவா இருக்கும். பாகிஸ்தான் கிரிக்கெட் டீம் செலெக்ஷன் லெவலுக்கு போயிட்டு சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவரால் அங்க தொடர முடியாம திரும்ப வந்துட்டார்.